Hi friends, welcome to namma ooru samayal. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி முட்டை சாப்பாடு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். வாங்க, மிக்சி ஜாரில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுந்த பருப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சதை வந்து நம்ம இது கூடவே ஆட் பண்ணி கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரை நல்லா கிளறி விடலாம். பசங்களுக்கு இடித்து கூட கொடுக்கலாம், பட் அவங்களுக்கு பூண்டு இதெல்லாம் வாயில் தட்டுப்பட்டால் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் நல்லாவே அரைச்சிட்டேன். இப்போ ஒரு மூணு முட்டையை ஊற்றி நல்லா முட்டை வெந்ததுக்கப்புறம் நான் பாஸ்மதி ரைஸ் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இதை அது கூடவே ஆட் பண்ணி நல்லா கிளறி விடலாம். உங்களுக்கு பாஸ்மதி எந்த அளவு வெந்து இருக்கணுமோ அந்த அளவு வேக வச்சுக்கோங்க. நான் ஃபுல்லாக வேக வச்சுட்டேன் பசங்களுக்கு கொடுக்குறதுக்காக. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மட்டன் மசாலாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணி இறக்கிட்டோன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்.